காலசக்கர ஜோதிடம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, கடவுள் உண்மையாலுமே இருக்காரா இல்லையா அப்படிங்கிறது. அதே சமயத்தில் பேய் இதெல்லாமே இருக்கா இல்லையா, இதை எதை வச்சு ஒரு சயின்டிஃபிக்கான ஒரு விஷயம் சொன்னால் கடவுளை நான் நம்ப தயார் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இந்த பதிவை வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இதுக்கு வந்து நான் scientific proof நான் என்ன கொடுக்குறேன் அப்படின்னா, ஒரு இப்போது பொதுவாக வந்து பார்த்துட்டோம்னா ஒரு பல்பு கண்டுபிடிச்சா தாமஸ் ஆல்வா எடிசன் இப்போது அவங்க கண்டுபிடிச்சிடுறாங்க அப்படின்னா அவங்க பேரவே அந்த கண்டுபிடிச்ச பேருக்கு வைப்பாங்க. இதுவே டெலிஃபோனை கண்டுபிடிச்ச கிரகம்பல்னா அவங்களோட சம்மந்தமான பேர் இல்லை அவங்களோட விஷயம் ஏதாச்சும் ஒன்று அந்த பொருளுக்கு வைப்போம். ஒரு விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க, இப்போ வரைக்குமே வந்து ரிசர்ச் சயின்டிஸ்ட்டு ஒன்று கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா அதே சயின்டிஸ்டோட பேரை தான் வந்து அந்த பொருளுக்கு வந்து வைப்பாங்க. இப்போ இதே விஷயம்தான் அந்த காலத்தில் வந்து ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சாலும் அவங்களும் வந்து அந்த கண்டுபிடித்த நபரோட பெயரை தான் வைப்பாங்க. அப்படி இருக்கும்போது கடவுள் யார் கடவுளை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போது இப்போ எல்லாத்துக்கும் மேலான கடவுள் வந்து சிவன் அப்படிங்கிறோம். அப்போ அந்த சிவன் வந்து லிங்கத்தில் தான் நம்ம வந்து முழுமையாக வழிபடுறோம். அப்போ அந்த லிங்கத்தை கண்டுபிடிச்சது யார்? யாரோ ஒருத்தர் எப்போவோ ஒரு நாள் முதல் முறையாக அந்த லிங்க வடிவத்தை கண்டுபிடிச்சிருப்பாங்க. அப்போ அந்த கண்டுபிடிச்ச நபர் தான் சிவன் அப்படின்னு அப்போவே அந்த கண்டுபிடிச்ச நபரோட பெயரவே அந்த லிங்க லிங்கத்துக்கு வைக்கிறாங்க. அப்போது அந்த கண்டுபிடிச்ச நபரும் வந்து சிவன். அப்போ மனித பிறவியாக வந்துட்டு சிவன் வந்து வந்திருக்கிறாரு, மனித பிறவியாக எடுத்திருக்கிறாரு. அவர் தான் வந்து சிவலிங்கத்தை கண்டுபிடிச்சு இப்படி சிவனை வந்து இப்படி தான் வழிபடணும் அப்படிங்கிற சாஸ்திர சம்பிரதாயங்கள் எல்லாமே வந்து வைக்கிறாரு. எது எதுக்காக அப்படின்னா நிறைய தோஷங்கள் போகிறதுக்காக, அதே சமயத்தில் கேட்ட வரம் கொடுக்கறதுக்காக, என்னென்ன விஷயங்கள் கோயிலிருந்து நம்ம நம் நம்மளோட நம்மளோட பரிகாரங்கள்லாம் பண்ணிக்கலாமோ அதெல்லாமே வந்து சிவன் வந்து அப்போவே வந்து சிவலிங்கத்தை கண்டுபிடிச்சி அவர் வந்து கோயிலவே உருவாக்கியிருக்கிறாரு. சிவன் தான் வந்து சிவலிங்கத்தை கண்டுபிடிச்சது. அதனால தான் சிவலிங்கத்துக்கு சிவன்கிற பேர் வந்தது. இப்போது இது வந்து scientific proof, இதை வந்து நம்மளால் மறுக்கவே முடியாது. அப்போ சிவன், சிவனுடைய மனைவி, குழந்தைகள் எல்லாருமே வந்து ஒரு டைமில் பிறந்து வாழ்ந்துருக்கிறாங்க, ஒரு மனிதர்களாக பிறந்து வாழ்ந்துருக்கிறாங்க. அப்போது இப்போ ஒரு காலகட்டங்கள்லேயே வந்து பார்த்துட்டோம்னா சினிமா நடிகர்கள் குஷ்புக்கெல்லாம் வந்துட்டு கோயிலே கட்டியிருக்காங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் அந்த கோயில் இன்னும் இருக்கா, அதை மெயின்டைன் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது இல்லை. அப்போது இப்போ இருக்கிற மனிதர்களுக்கு யாருக்கு கோயில் கட்டினாலும் அதை யாரும் மெயின்டைன் பண்ணுறதில்ல. பட் சிவன் சிவன் குடும்பங்கள் இவங்க எல்லாத்துக்குமே கட்டின கோயில்கள் எல்லாமே வந்து பராமரிக்கப்பட்டு அடுத்தடுத்து மக்கள்கள் வந்து ஜென்ரேஷனில் அதை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு வர்ற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு பவர், அந்த நுணுக்கமான பவர். அவங்க வந்து அந்தளவுக்கு சயின்டிஃபிக்காக இருந்திருக்கிறாங்க. ரொம்ப ரிசர்ச்சில் அவங்க வந்து ஒரு சயின்டிஸ்டாகவே இருந்திருக்கிறாங்க. சரிங்களா? அப்போது ஏன் அந்த டெம்பிளை கட்டுறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு ரீசன் அவங்க கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. என்ன கண்டுபிடிச்சி வச்சாங்க அப்படின்னா, வருங்கால சன்னதிகள், மனிதர்கள் படக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே வந்து இந்த கோயிலில் வந்து வழிபாடு பண்ணும்போது, அதாவது முறைப்படி பரிகாரங்கள் கோயில்களில் பண்ணும்போது அவங்கவுங்க கஷ்டங்கள் விலகி போகும் அப்படிங்கிறத அவங்க சயின்டிஃபிக்காக ரிசர்ச் பண்ணி தான் அந்த டெம்பிளுக்கு உண்டான விஷயங்களெல்லாம் அவங்க உருவாக்கி தந்துட்டுருக்காங்க. அப்போது நம்ம என்ன பண்ணணும்? நம்ம கடமைக்கு நம்ம கண்டிப்பாக கோயில்களுக்கு போகணும், கடமைக்கு கோயில்களுக்கு போகணும். அதுக்காக நீங்கள் வந்து கடவுள் மேலே வந்து அன்பு இல்லாமல், கடவுளை பற்றி ஒரு புரிதலே இல்லாமல் நீங்கள் கண்மூடித்தனமாக பிளாங்காக போயிட்டு நான் நீங்கள் வந்து கடவுளை கும்பிட்றேன்னா உங்களுக்கு உங்களுக்கும் பிரயோஜனம் இல்லை. நல்லா ஒரு பக்தியோடு கும்பிட வந்தவங்களையும் நீங்கள் வந்து தொந்தரவு தான் பண்ண முடியும். அப்போது ஒரு கடவுள் நீங்கள் இது வரைக்கும் எப் எதுக்காக கும்பிட்றோம், ஏன் கும்பிட்றோம் அப்படிங்கிறதெல்லாம் தெரியல அப்படின்னா நான் இந்த பதிவில் கொடுத்த விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கப்புறமா நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். நம்ம கடவுள் வந்து கும்பிட்றது உண்மையாலுமே கரெக்டு தான். ஏன்னா ஏற்கனவே மனிதராக சிவனாக பிறந்து சிவன் தான் வந்து லிங்கத்தை உருவாக்குனார். அதே சமயத்தில் அவங்க குடும்பத்தில் இருக்கிற பார்வதிக்கு முருகர், விநாயகர் எல்லாத்துக்குமே வந்து ஆலயங்கள் தனித்தனியாக உருவாக்கியிருக்கார். அதே போல் தான் நவகிரகங்களுக்கும் அவங்களும் ஒரு டைமில் மனிதர்களாக சிவன் பிறந்த டைமில் பிறந்திருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே வந்து அட் அ டைமில் பிறந்து வாழ்ந்து அவங்கவுங்களுக்குன்னு கோயில்கள் வந்து எழும்ப வச்சுருக்காரு சிவன் தான். அதை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். சிவனோட கோட்பாட்டுக்குள்ளே தான் நம்ம வாழ்க்கையே போகுது. அவரை அவரோ அவர் சொல்லக்கூடிய விஷயங்களை நம்ம கரெக்டாக கடைப்பிடிச்சா நமக்கு எந்த கஷ்டங்களும் வராது. சரி, நீங்கள் கடைப்பிடிச்சிட்டீங்க ஆனால் கஷ்டப்படுறீங்க அப்படின்னா அது வந்து உங்கள் முன்னோர்கள் செய்த பிரச்சனைகள். அவர்கள் உங்கள் முன்னோர்கள் எந்த ஒரு விஷயங்களும் சரிவர கடைப்பிடிக்கலைங்கிறக்காட்டி தான் அந்த முன்னோர்கள் தோஷம் உங்களுக்கெல்லாம் வருது. அந்த முன்னோர்கள்னால நீங்கள் துன்பப்படுவீங்க. அந்த துன்பத்தையும் நீங்கள் கோயில்களில் போய் தான் நீங்கள் வந்து சரி பண்ண முடியும். இப்போது ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். இப்போ முன்னோர்கள் வந்துட்டு இப்போ காசாலையெல்லாம் வந்துட்டு போர் மேலே போர் வந்துகிட்டே இருக்குது, ஒரு எண்டு பாயிண்ட்டே இல்லை. ஏன் அப்படின்னா அவங்க முன்னோர்கள் செய்த தவறு. ஏன்னா வருங்கால ஜென்ரேஷன்கள் நிம்மதியாக வாழணும்னா நம்ம எப்படி இருக்கணும்னு அவங்க எதையுமே வந்து கடைப்பிடிக்கலை. அந்த டைம்லேயும் ஒரு நல்லவங்க வந்து சொல்லியிருப்பாங்க, இது வந்து வருங்கால ஜென்ரேஷனை அழிச்சிடும், நம்ம இந்த மாதிரி வாழ்க்கை வாழக்கூடாது அப்படின்ட்டு. பட் அதையும் கேட்காம எல்லாருமே வந்துட்டு வருங்கால சன்னதிகளுக்காக அவங்க வாழ்க்கை வாழலை. அவங்களோட வாழ்க்கைக்கு என்ன அப்போதைக்கு சந்தோஷமோ அதை மட்டும் வாழ்ந்துட்டாங்க. அதனால தான் இப்போ அவங்களோட அடுத்த ஜென்ரேஷன் ஏன் இந்த போரில் சிக்கிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு கேள்விக்குறியாகவே அவங்க வாழ்க்கை வந்து அந்த போருக்குள்ளேயே இருக்கிறாங்க அந்த மக்களெல்லாம். அப்போது நம்ம முன்னோர்கள் வந்து நல்லது செஞ்சாதான் நம்ம நல்லது பெற முடியும். அப்போ உங்கள் குடும்பத்தில் நீங்கள் கஷ்டப்படுறீங்க, எல்லாமே நாங்கள் நல்லது பண்ணுறோம் அப்படின்னா அது முன்னோர்கள் மூலிமா உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் அதுக்குண்டான நிவர்த்தனை எல்லாமே வந்து நீங்கள் ஆலயங்கள் மூலிமா தான் பெற்றுக்கொள்ள முடியும். அதே சமயத்தில் நீங்கள் எல்லா முன்னோர்களும் நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் தவறுகள் செய்வது கிடையாது. நிறைய அவங்க வந்து புண்ணியங்கள் செஞ்சங்காட்டி தான் இப்போ நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான போர் பாதிப்புலையும் நம்ம வந்து இல்லாமல் இருக்கோம். அவங்கெல்லாம் வந்து கோட்பாடுகளில் இருந்தங்காட்டி தான் நம்மளுக்கு அந்த போர் அப்படிங்கிற விஷயம் இல்லை. அதே போல் தான் நம்மளும் வந்துட்டு ஒரு கோட்பாடுக்குள்ளே இருக்கணும், சிவனோட கோட்பாடுக்குள்ளே இருக்கணும். இருந்தோம்னா அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு போகும். அப்படியே நீங்கள் இல்லை நான் இப்படி தான் இருப்பேன்னா நீங்கள் மட்டும்தான் பாதிக்கப்படுவீங்க, உங்களுடைய அடுத்த சன்னதி தான் பாதிக்கப்படும். அதுக்காக மக்கள் எல்லாரும் பாதிக்கப்பட மாட்டாங்க. ஏன்னா நம்ம நாட்டில் நிறையா சித்தர்கள் நம்ம முன்னோர்கள்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வாழ்ந்துட்டு வந்திருக்கிறாங்க. அதனால் அடுத்த ஜென்ரேஷன் பாதிக்கப்படாது. ஒட்டு மொத்தமாக அவங்கவுங்க பண்ணுற தப்புக்கு அவங்கவுங்க குடும்ப சன்னதிகள் தான் பாதிக்கப்படுவாங்க. அதனால் நீங்கள் எப்போவுமே வந்து போட்டி பொறாமை, யார் என்ன சொன்னாலும் அதுக்கு ஒரு போட்டி, இது எல்லாமே நீங்கள் மனசில் வைக்கிறதுனால அடுத்தவங்களுக்கு பாதிப்பு கிடையாது, உங்களுக்கு உங்களுக்கே தான் பாதிப்பில் வந்து இருக்கும். இந்த India, இந்த இந்திய மண்ணை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கருத்து நான் தான் நான் சொல்லுவேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இங்கே நம்ம காலச்சக்கர ஜோதிட நிலையத்தில் ஜாதகம், காலச்சக்கர ஜாதகம், பரிகாரம், அதே சமயத்தில் கேரள மாந்திரிகம் இதெல்லாமே வந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். உடனடி தீர்வு வந்து உங்களுக்கு பன்னெண்டு நாள்லேருந்து தொண்ணூறு நாட்களுக்குள்ளே கிடைக்கும் மாந்திரிகத்தில். பரிகாரம் பண்ணுறீங்கன்னா லைஃப் லாங் சொல்யூஷன். கர்மா அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்துலேருந்து நாங்கள் எல்லாத்தையுமே எடுத்து விடுவோம். உங்கள் லைஃப் லாங்காக உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் இருக்கும் அந்த பரிகாரம் பண்ணுறதுனால. அதே சமயத்தில் இந்த ஜென்மம் மட்டும் இல்லை, இனி எத்தனை ஜென்மம்னாலும் உங்களுக்கு தோஷங்கிறதே வராது. அதற்குண்டானதெல்லாம் நாங்கள் பண்ணக்கூடிய பரிகாரத்தில் வரும். ஜாதகம் அப்படிங்கிறது காலச்சக்கரங்கிறது சிவனுடைய சக்கரத்தில் தான் உங்கள் ஜாதகம் பார்க்கப்படுகிறது. இதெல்லாமே வந்து நீங்கள் ஆன்லைனில் பார்க்குற மாதிரி இருந்தாலும் கன்சல்டிங் ஃபீஸ் பண்ணிவிட்டு ஜாதகங்கள் பாருங்கள். இல்லை உங்களுடைய மாந்திரிகம் கேட்குறதா இருந்தாலும் கன்சல்டிங் ஃபீஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கேட்கணும். பரிகாரங்களாக இருந்தாலும் இல்லை நேரில் வர்றதுன்னா நீங்கள் அவிநாசி வந்ததுக்கப்புறமா நீங்கள் இங்கே கால் பண்ணாலே ஆஃபீஸிற்கு நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். நன்றி.
काशिकापुराधिनाथ कालभैरवं भजे।
ஒரு அவிநாசி பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்ததும் கால் பண்ணுங்கள். காலச்சக்கர ஜோதிட நிலையம் இங்கே பக்கத்தில் இருக்குது. ஆன்லைனில் ஜாதகம் பார்த்தாலும் சரி, மாந்திரீகம் இல்லை பொருள் வாங்குறீங்க அப்படின்னாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள் இந்த நம்பருக்கு.